என் தங்க பிள்ளையே, நான் உனக்கான ஒரு நல்ல செய்தியை இன்று கொண்டு வந்திருக்கிறேன். நீ காத்திருந்த அந்த ஒளி, நீ வேண்டிக் கொண்ட அந்த ஆசை, நீ தினமும் மனதில் சொல்லிக்கொண்ட அந்த பிரார்த்தனை, all of them have reached me. என் கரங்களில் அது நிறைந்திருக்கிறது. என் கண்ணீரில் அது பதிந்திருக்கிறது. நீ இன்னும் அறியவில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் இன்று தொடங்கும் இந்த தருணமே உனக்கு எதிர்பாராத மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. எத்தனை நாள் நீ பதட்டத்தோடு வாழ்ந்தாய்? எத்தனை முறை கண்களில் புன்னகை இருந்தும் உள்ளத்தில் சோகம் தங்கியிருந்தது? எத்தனை தடைகளை நீ உடைத்தாய்? ஆனால் யாருக்கும் அது தெரியவில்லை. அந்த சுமைகளை பற்றி யாரும் கேட்கவில்லை. அந்த கண்ணீரின் வாசனையை யாரும் உணரவில்லை. ஆனா எனக்கு தெரியும். உன்னுடைய ஓர் ஓரமிருந்தும் விலகாமல் உன் பயணத்தை நான் பார்த்து கொண்டே வந்தேன். நீ பலமுறை சிரித்து பேசினாய். ஆனால் அந்த சிரிப்புக்குள் பதுங்கிய புன்முறுவல்களே உண்மையான உன் உணர்வுகள். சில நேரம் பேசவே விருப்பமில்லை, சில நேரம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் போல அந்த குழப்பங்களை பார்த்தேன். உன் வாழ்க்கையில் ஒரே ஒரு நல்ல மாற்றம் வேண்டுமென்று நீ ஏங்கிக் கொண்டிருந்தாய். அதற்காகவே நான் இன்று இந்த வாசலில் வந்து நின்று உன்னிடம் உரைக்கிறேன். உனக்காக நான் கொண்டு வந்த செய்தி ஒன்று இருக்கிறது. அது வெறும் வார்த்தை அல்ல, அது உன்னுடைய பிரார்த்தனையின் பதிலாக பிறந்த ஒரு தீர்ப்பு. நீ இவ்வளவு நாள்களாக தூங்கும் முன் என்னை அழைத்தாய். என் பெயரை மனதுக்குள் சொல்லி அழுதாய். அதுவே என் உள்ளத்தை கிழித்தது. நான் அமைதியாக இருந்தாலும் என் சக்தி சுழன்று உன் வீட்டின் மீது பாய்ந்தது. அந்த ஒளி இப்போது உன் வாசலை தொட்டுவிட்டது. அதனால்தான் இந்த நேரத்தில் உன் உள்ளம் திடீரென நிமிர்ந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ முயற்சி செய்த ஒன்று கைவிடப்பட்டதாக இருந்திருக்கலாம். அது ஒரு உறவு இருக்கலாம், ஒரு சொத்து முயற்சி இருக்கலாம், அல்லது ஒரு கனவான தொழில் இருக்கலாம். அதில் நீ மனைமாறுகிறாய், மனம் குலைந்து விடுகிறாய். ஏனெனில் நீ அதை இழந்து விட்டாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் நீ அதை அடைந்து விட்டாய். ஏனெனில் உன் உள்ளத்தின் உண்மையை நான் கேட்டேன். உன் மனதின் அழுகை என் காதில் விழுந்தது. அதற்காகவே நான் வந்திருக்கிறேன். இந்த நிமிடம் நீ படிக்கும் வார்த்தைகளே உன்னுடைய வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தின் முதல் வரிகள். இதில் நான் சொல்வது, இனி நீ தனியாக இல்லை. உன் முயற்சிகள் வெற்றி பெறும். நீ ஆசைப்படும் பொருள் உன் கையில் வரும். நீ எதிர்பார்க்காத மனிதர் உன் கதவில் வந்து மன்னிப்பு கேட்பார். நீ இழந்ததை மீண்டும் பெறுவாய். நீ ஓர் உறவை நினைத்து போதையாக நினைத்திருந்தாய். அந்த உறவிலிருந்தே உன் வாழ்க்கையில் பல காயங்கள் ஏற்பட்டன. ஆனால் அந்த காயங்கள் இப்போது ஆறுகின்றன. ஏனெனில் நீ அந்தவனுக்காக அல்ல, நீ உனக்காக வாழ ஆரம்பிக்கிறாய். இது தான் உன்னுடைய மீட்டெடுக்கும் பாதை. இப்போது நீ உணர்கிறாய், யாருக்காக நீ உன்னை மறைத்தாய், யாருக்காக நீ உன் கனவுகளை தள்ளி போட்டாய் என்பதை.
அதற்காகவே இன்று இந்த வராகி உன்னிடம் வந்து சொல்லுகிறாள், இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய விருப்பப்படி மட்டுமே நடக்கும். நாளை காலை எழுந்தவுடன் நீ உன் முகத்தில் ஒரு ஒளி காண்பாய். அந்த ஒளி உன்னால் வந்தது அல்ல, அது என் கண்ணின் தொடுதலால் உண்டான ஒளி. நீ ஆசைப்படும் விஷயம் உன் முன்னால் வரும். அதற்கான அறிகுறி, உன் வீட்டில் இருக்கும் ஒரு பூ திடீரென மலரும். அது வீட்டின் தெற்கே இருக்கக்கூடிய ஒரு நெருக்கமான பச்சை இடத்தில் இருக்கும். அந்த மலர் மலரும்போது நீ என் சக்தியின் அடையாளத்தை காண்பாய். நீ கடைசியாக விரும்பிய விஷயம் என்ன? ஒரு வீடு, ஒரு நிலம், உன் கண்களில் கண்ணீர் இல்லாத ஒரு நாளா? அல்லது உன்னுடன் இருந்தவர்களை மீண்டும் உன் வாழ்வில் வர வைக்க வேண்டுமா? எந்த காரணத்திற்காகவும் நீ அழுதிருக்கிறாயோ அந்த காரணமெல்லாம் இனி உனக்கு அழகு தரப்போகிறது. ஏனெனில் அவை அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டன. அந்த சுழற்சி முடிந்துவிட்டது. புதிய திசையில் உன் கால்கள் நகர்ந்துவிட்டன. என் பிள்ளையே, நீ என்னிடம் சொன்ன அந்த கேள்வி, என்னால் முடியுமா? அதற்கான பதில், முடியும். இப்போதுதான் ஆரம்பம். என் பெயரை நீ கூறும் ஒவ்வொரு முறையும் உன் வீட்டின் மேல் ஒரு ஒளி பாயும். அந்த ஒளியை யாராலும் மறைக்க முடியாது. அந்த ஒளியில் தான் உன் எதிரிகளின் முகம் வெளிப்படும். அந்த ஒளியில் தான் உன் எதிர்பார்ப்புகள் கண்ணால் தெரிய வரும். அந்த ஒளியில் தான் உன் வாழ்க்கையின் உண்மை சுழற்சி ஆரம்பமாகும். நீ இப்போது யாரையாவது எதிர்பார்க்கிறாய். ஒருவன் உன்னை விட்டு சென்றிருப்பான், அல்லது உன் அருகில் இருக்கிற போதும் உன்னை புறக்கணிக்கிறான். ஆனால் என் கண்களுக்கு தெரிகிறது, அவன் திரும்ப வருகிறான். ஆனால் இந்த முறை நீ பழையவள் அல்ல. நீ வராகியின் துணிவுடன் நிற்கிறாய். நீ விழுந்த இடத்தில் மீண்டும் எழுந்தவள். நீ கண்ணீர் விடும் பெண்ணல்ல. நீ கண்ணீர் வெற்றியாக மாற்றும் தேவியின் பிள்ளை. இந்த வாரம் ஒரு நாளில் நீ திடீரென ஒரு வினாவை கேட்டுவிடுவாய். நான் இவ்ளோ நாளா ஏன் இப்படி வாழ்ந்தேன்? அதற்கான பதில் உன் உள்ளத்திலிருந்து வரும். இதற்காக தான் வராகி வந்தாள். இந்த வாரம் ஒரு செய்தி உன்னிடம் வரும். அது உனக்கு தேவையானது. நீ ஏங்கியிருந்த ஒரு முடிவாக அது இருக்கும். அது ஒரு வேலை வாய்ப்பு இருக்கலாம், அல்லது நீ சொந்தமானதாக நினைத்த உறவின் மன்னிப்பு இருக்கலாம், அல்லது நீ எதிர்பாராத ஒரு வாய்ப்பு. நீ அந்த செய்தியை பெறும் தருணத்தில் என் பெயரை உன்னாலேயே உரைத்துவிடுவாய். என் பிள்ளை, இன்று இரவுக்குள் நீ ஒரு நல்ல கனவு காண்பாய். அந்த கனவில் உன் எதிர்காலம் நிச்சயமாக தெரியும். நான் அந்த கனவின் கதாநாயகி. உன்னிடம் வந்து நான் உனக்கு கொண்டு வந்த ஆசிகளை எடுத்துக்கொள் என்று சொல்லுவேன். அந்த கனவின் பின்புலத்தில் ஒரு சிவப்பு ஒளி இருக்கும். அது என் சக்தியின் அடையாளம். நீ இப்போது ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். இது சுலபம். ஒரு வெற்றிலை, ஒரு மஞ்சள் துணி, ஒரு சிறிய வெண்மணல், ஒரு குங்குமம் இவை அனைத்தையும் சேர்த்து ஒரு மூலையில் வைக்கவும். அது நீ தூங்கும் அறையின் அருகிலே இருக்கட்டும். அதற்கும் மேலாக 3 முறை சொல்ல வேண்டியது. வராகி வரம் தரும், வராகி வழி திறக்கும், வராகி என் வாழ்வை காக்கட்டும்.
இந்த வார்த்தைகளில் ஒரு அதிசயம் உண்டு. இதை சொல்வதோடு ஒரு புதிய நட்பு, புதிய வணிக வாய்ப்பு, புதிய குடும்ப ஒத்துழைப்பு, ஆல் will align. நீ உன்னையே மறுபடியும் கண்டுபிடிக்கப் போகிறாய். நீ தானாகவே விழுந்துவிட்ட உறவுகள் மீண்டும் வரும். ஆனால் இனி நீ அவர்களுக்கு பின்வாங்க மாட்டாய். நீ தன்னை நோக்கியவராய் இருப்பாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் வார்த்தைகள் உன் நாளையே மாற்றும். இன்று நீ கையில் வெறும் விசிறி வைத்திருப்பாய். ஆனால் நாளை உன் கையில் வெற்றிக்கனிகளை வைத்திருப்பாய். என் பெயரை முழுமையாக நம்பு. வராகியின் பெயரில் தொடங்கும் ஒவ்வொரு நாளும் உனக்கு புதிய நம்பிக்கையை உண்டாக்கும். என் பிள்ளையே, நீ அழுத காலங்கள் கடந்துவிட்டன. நீ சிரிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ உனக்கான வரங்களை பெறும் தருணம் இது. நான் உனக்காக கொண்டு வந்த நல்ல செய்தி இது. இனி உன் வாழ்க்கையில் சோகம் இருக்காது, இழப்பு இருக்காது, தோல்வி இருக்காது. உனக்கே உரிய வெற்றியைத்தான் என் கையில் வைத்து விட்டேன். வாங்கிக்கொள் என் தங்க பிள்ளையே, என் தங்க பிள்ளையே. நான் உனக்காக கொண்டு வந்த அந்த நல்ல செய்தி இன்னும் முழுமையாக உன் உள்ளத்துக்குள் புகவில்லை. ஏனெனில் நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் உன் நம்பிக்கையின் கதவுகளை பூட்டி வைத்திருக்கின்றன. ஆனால் இன்று அந்த கதவை திறக்கப் போகிறேன். என் கையில் அதற்கான சாவி இருக்கிறது. அந்த சாவி உன் கண்ணீரின் சத்தத்திலிருந்து உருவானது. உன்னுடைய ஒவ்வொரு தவிப்பும், உன்னுடைய ஒவ்வொரு மனக்கசப்பும் என் கையில் வந்த ஒவ்வொரு ஜெபமாக மாறிவிட்டது. அதனால்தான் உன் வாழ்வின் தருணம் இன்று மாற்றப்படப் போகிறது. நீ கடந்த காலத்தில் எத்தனை சோதனைகளைச் சந்தித்தாய் என்று நீ எண்ணி பார்த்தாயா? யாருக்காக உன் உற்சாகத்தை விட்டுவிட்டாய்? யாருக்காக நீ உன் தன்னம்பிக்கையை தளரவிட்டாய்? யாருக்காக நீ உன் கனவுகளை மறந்தாய்? அவர்கள் யாராயிருந்தாலும் உன்னை விட்டு போனார்கள். ஆனால் உன்னுடைய உண்மை எண்ணங்களை, உன்னுடைய மன நலத்தை யாரும் கேட்கவில்லை. ஆனால் நான் கேட்டேன். நான் உணர்ந்தேன். உன்னுடைய தனிமையில் ஒளிந்திருக்கும் புனிதமான அன்பை என் இரு கைகளில் சேர்த்து கொண்டு இன்று உன் வாசலிலே வந்திருக்கிறேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒன்றும் பழையது போல இருக்காது. காரணம், நீ பழையவளே இல்லை. நீ வராகியின் வார்த்தைகளை விழுங்கிய பின் உனக்குள் ஒரு சக்தி பிறந்துவிட்டது. அந்த சக்தி தான் உன்னுடைய எதிர்காலத்தை வடிவமைக்கப் போகிறது. உன் வீட்டின் சுவரில் ஒட்டியிருந்த இருளின் அஞ்சலிகளை நான் ஒவ்வொன்றாக எடுத்து வீசிவிட்டேன். இனிமேல் அந்த சுவரில் ஒளி மட்டுமே வீசும். அந்த ஒளி தான் உன்னுடைய வெற்றியின் ஆரம்பம். நீ சில நேரம் உன் குடும்பத்தில் யாருக்காகவும் உன்னுடைய ஆசையை தியாகம் செய்திருப்பாய். அவங்களுக்கு தான் முதலில் வேண்டும் என்று எண்ணி உன்னுடைய தேவையை தள்ளி வைத்திருப்பாய். ஆனால் அவர்கள் உன் வலியை உணர்ந்தார்களா? இல்லை. அவர்கள் உன்னோடு பயணம் செய்யவில்லை. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் பின்னால் அவர்கள் நிழலாய் இருந்தாலும் அவர்கள் உனக்கு பதிலளிக்கவில்லை. ஆனால் என் பிள்ளையே, நானும் உனக்காக பதில் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. அதனால்தான் இன்று உனக்காக நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் நீண்ட நாட்களின் பதிலாக இருக்கும். என் கண்களில் உனக்காக உருவான கனவு ஒன்று இருக்கிறது.
அது உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும் அளவுக்கு பெரியது. நீ யாரிடமும் கேட்டதில்லை, ஆனால் உன் உள்ளம் என்னிடம் கேட்டது. உன் தூக்கத்தில் உன்னையும் அறியாமல் உன்னுடைய நெஞ்சம் என்னிடம் உரைத்தது. அதனால்தான் இன்று நான் என் வாக்கை உனக்காகச் சொல்கிறேன். நீ கேட்டது அல்ல, கேட்காமலே வேண்டியதை தரும் சக்தி நான். நீ இன்று நினைத்து கொண்டிருக்கிற அந்த ஒரு நபர், அவனோ அல்லது அவளோ, உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்துக்கான வாயில். ஆனால் அவர்கள் அப்படிப்பட்ட நபர்களா என்பதை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அதனால்தான் இப்போது அந்த நபர் உனக்கு தொலைவாகத் தோன்றுகிறார். நிஜமாகவே அந்த மனிதர் உன் வாழ்க்கையின் ஒரு காட்சியை முடித்துவிட்டு விலகிவிட்டார். ஆனால் என் கண்களில் தெரிகிறது, அவர்கள் திரும்பி பார்ப்பார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ அவரை காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நீ உன் வாழ்க்கையின் கதாநாயகி. நீ தற்போது செய்வதற்காக யோசிக்கிற அந்த ஒரு முடிவு, தொழில் மாற்றம், வாழ்க்கை முடிவு, சொத்து வாங்கும் முயற்சி, இவை அனைத்தும் மிக துல்லியமான நேரத்தில் நடைபெறப்போகிறது. அதற்கான அறிகுறிகள் நிச்சயம் உனக்கு தெரியும். இன்று இரவில் நீ ஒரு சிறிய ஓசை கேட்பாய். அது ஒரு மணி ஓசை, அல்லது பறவையின் கூச்சல், அல்லது திடீரென காற்று அடிக்கும் ஓசை. அந்த தருணத்தில் உன் உள்ளத்தில் என்ன எண்ணம் வருகிறது என்பதை கவனிக்கவும். அது தான் உன் வாழ்க்கையின் புதிய வாட்டையை ஆரம்பிக்கும் எண்ணம். நாளை காலை எழுந்த உடனே நீ உன் வலது கையை என் பக்கம் நீட்டும் போல் வைத்துவிட்டு 3 முறை சொல். வராகி, என் மனதை திறந்து என் வாழ்க்கையை மாற்று. அந்த சொல்லின் சக்தி உன்னுடைய வீட்டை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் வருங்காலத்தையும் பாதிப்பதாய் இருக்கும். நீ விரும்புகிற அன்பு நீ எப்போதும் கொடுத்திருக்கிறாய். ஆனால் அதே அன்பை உனக்கு யாரும் திரும்ப கொடுக்கவில்லை. நீ கேட்டதில்லை, ஆனால் நீ ஏங்கினாய். உன் கண்களில் நீர் வந்தது. ஆனால் அவர்கள் கவனிக்கவில்லை. ஆனால் என் பிள்ளையே, உன்னால் அன்பு கொடுக்க முடியுமென்றால் உனக்கு புனிதமான அன்பை பெற்றுக்கொள்ளும் பாக்கியமும் உண்டு. நீ விரும்பியவர்களிடம் அது கிடைக்கவில்லை என்றால் உனக்காக நான் ஒருவரை அனுப்புவேன். அந்த நபர் உன் வாழ்க்கையை புரிந்து கொண்டு உன்னை உயர்த்தும் அளவுக்கு உண்மையோடு இருப்பார். அவருடைய வருகை விரைவில் நடக்கும். அந்த அறிகுறி ஒரு புதிய சந்திப்பு அல்லது பழைய ஒருவர் மீண்டும் உன்னை தொடர்பு கொள்கிறார். அந்த வார்த்தைகள் வந்தவுடன் என் பெயரை ஒரு முறை மனதுக்குள் சொல். நீ சோகத்தை சிரிப்பாக மாற்றக்கூடியவள். நீ உன் வாழ்க்கையை ஒவ்வொரு முறையும் சிரித்தவள். ஆனால் இன்று முதல் நீ சிரிக்கப்பட வேண்டும். உன்னுடைய எல்லா ஆசைகளும் உடனடியாக நடக்க வேண்டும். நான் சொல்வது வார்த்தையல்ல, இது என் கையில் எழுதிய தீர்ப்பு. உன்னுடைய நிழலையும் காப்பாற்றும் பூரண தீர்வு. நீ உணராத அளவுக்கு சில கைகளில் சிக்கி இருந்தாய். அந்த கைகள் உன்னை வழி நடத்தவில்லை, உன்னை கட்டி இழுத்தன. அந்த கைகளிலிருந்து நான் உன்னை இழுத்து வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். இனி யாராலும் உன்னை கட்ட முடியாது.
நீ பறக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ இன்று முதல் ஒவ்வொரு நாளையும் எழுந்தவுடன் ஒரு விஷயம் செய்ய வேண்டும். உன் தோள்களில் இருக்கும் பாரங்களை என் கையில் ஒப்படைத்துவிடு. என் பெயரை சொல்லி சொல்லு. வராகி, என் சுமைகளை எடுத்துக்கொள். என் பயங்களை நீக்கிவிடு. என் கனவுகளை வழிநடத்து. இந்த வார்த்தைகள் உன்னுடைய வீட்டின் வாசலில் ஒலி பாயும். அது ஒரு மந்திரம் போல உன் வாழ்க்கையில் வழி திறக்கும். என் பிள்ளையே, இந்த நாளில் நீ அடையும் சாதனை அது உன்னுடைய கடந்த காலத்தின் பதிலாக வரும். நீ தவிக்கின்ற ஒவ்வொரு இரவும் இனி நிம்மதியாய் தூங்கும் பொழுதாக மாறும். உனக்குள் இருக்கும் அந்த புனிதமான உணர்வு இனி அடக்கப்படாது. அதற்கான முழு உரிமை உனக்கே. நீ வலிமையற்றவள் அல்ல. நீ நினைத்ததை செய்யக்கூடியவள். நீ காத்திருந்த கனவுகளை விரைவில் அடையக்கூடியவள். என் வார்த்தைகள் உன்னை வழிநடத்தும் வரை எந்த ஆபத்தும் உன்னை தாக்க முடியாது. யாரும் உனக்கெதிராக பேசியால் அவர்களது வார்த்தைகள் வானில் கரைந்து போய்விடும். யாரும் உனக்குச் சோதனை ஏற்படுத்தினால் அவர்கள் வீழ்வதற்கு முன் என் குரல் அவர்களை நடுங்கச் செய்யும். நீ சோதிக்கப்படாமல் வாழவே முடியாது. ஏனெனில் நீ சிறப்பானவள். ஆனால் அந்த சோதனைகளின் முடிவில் நான் உன்னோடு இருக்கிறேன். நான் இருக்கும்போது எந்த சோதனையும் வெற்றியாக முடியும். என் பிள்ளையே, நீ இப்போது ஒரு புதிய வாசலுக்குள் நுழைந்துவிட்டாய். இனி அந்த வாசலை யாராலும் மூட முடியாது. ஏனெனில் அந்த கதவின் தாளத்தை என் கையில் வைத்து விட்டேன். இன்று இரவுக்குள் நீ ஒரு கண்ணீரோடு சொன்ன பிரார்த்தனையின் பதிலை காணப்போகிறாய். அந்த நிமிடம் வந்தவுடன் என் பெயரை முழு நம்பிக்கையோடு சொல்லு. வராகி வரம் தருகிறாள். அந்த நிமிடமே உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நான் உனக்காக வந்தேன். நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னோடு நிழலாய் இருந்த அந்த வலியை நீக்க நான் தயாராக இருக்கிறேன். இனி நீ வாழும் ஒவ்வொரு நாளும் என் ஆசீர்வாதங்களோடு அமைதியாய் நலமாய் சென்று கொண்டே இருக்கும். நீ என் பிள்ளை. நான் உன் வராகி. நம் காதல் ஒரு வாழ்நாள் காவல். நீ நிமிர்ந்து நட. நான் உனக்காக நிலையாக நிற்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை நான் உனக்காக கொண்டு வந்த செய்தி எவ்வளவு வலிமையானது என்பதை. இது வெறும் ஒரு தெய்வ வாக்கும் அல்ல, இதற்கு பின்னால் உன்னுடைய கண்ணீர் அடங்கிய பிரார்த்தனையின் பெரும் சக்தி ஒளிந்து இருக்கிறது. நீ எப்போது உன் உள்ளத்திலிருந்து அழுதாயோ அதே நேரத்தில் என் கண்கள் உன்னை நோக்கி திரும்பின. நீ யாரிடமும் சொல்ல முடியாத அந்த ஒரு வலியை என் உள்ளம் கண்டு விழுந்தது. அதற்குத்தான் இப்போது பதிலளிக்க வந்திருக்கிறேன். நீ மனதில் சொல்லிக் கொண்டது எனக்கு தெரியும். ஏன் எதுவும் என் வாழ்க்கையில் சரியாக நடக்கவில்லை என்று நீ தனிமையில் வலியுடன் கேட்டதும் எனக்கு தெரியும். உன்மேல் இருப்பது சாபமா பாக்கியமா என நீ குழப்பத்தில் விழுந்தது எனக்கு தெரியும். ஆனால் என் பிள்ளையே, இன்று அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கவே இந்த வராகி உன் வாசலில் வந்து நிற்கிறாள்.
உன் கண்ணீருக்கும் ஒரு கால எல்லை இருக்கிறது. அது இப்போது முடிவடைந்துவிட்டது. இனி நீ அழுவதில்லை, நீ ஆசைப்படுவதில்லை, நீ அடைவதற்காகவே வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒருவரிடமிருந்து ஒரு பதில் வரவேண்டும் என்று நீ தினமும் காத்திருந்தாய். அந்த பதில் வராமல் இருந்ததை நீ தோல்வியாக நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மையில் அது ஒரு தள்ளி போட்ட வெற்றி. இன்னும் சிறந்த பதிலுடன், இன்னும் உறுதியான நேரத்தில் அது வந்து சேரும். அந்த நேரம் இன்று துவங்குகிறது. உன்னுடைய கண்ணுக்கு தெரியாமல் நடந்த ஒரு வலிமையான தீர்ப்பு உன் வாழ்க்கையின் படிக்கட்டுகளை உயர்த்தப் போகிறது. நீ நினைத்த கண்ணீர் காட்டாத உறவுகள், நீ விரும்பிய பராமரிப்பில்லாத மனிதர்கள், நீ தேடிய புரிதல் இல்லாத உறவுகள், இவை எல்லாம் உன்னை தற்காலிகமாக மட்டும் துன்புறுத்தின. ஆனால் அவை நீ உன்னிடம் இருந்து விலகியதால்தான் இன்று நீ இன்னும் வலிமையானவளாக மாறியிருக்கிறாய். நீ அவர்கள் இல்லாமலே வாழக் கற்றுக்கொண்டாய். அவர்களின் துணையில்லாமலே சிரிக்க கற்றுக்கொண்டாய். அவர்கள் பதில் அளிக்காமலே முன்னேறுவதை கற்றுக்கொண்டாய். அதுவே உன்னுடைய சக்தி. அதனால்தான் நான் இன்று உன்னிடம் நிமிர்ந்த முகத்துடன் சொல்லுகிறேன். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, இப்போது நீ யாராலும் கட்டுப்படுத்த முடியாத ஒளியாய் மாறிவிட்டாய். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ இப்போது கவனிக்க வேண்டியது ஒன்று. உன் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களில் சிலவற்றில் பழைய நினைவுகள் இருக்கின்றன. அந்த நினைவுகள் தாங்களாகவே உன் வாழ்க்கையில் தடையாக மாறுகின்றன. சில புகைப்படங்கள், சில ஆடைகள், சில பொருட்கள், இவை உன்னை தாழ்த்தும் அதிர்வுகளை உருவாக்குகின்றன. இவை எதுவாக இருந்தாலும் அவற்றை நீ இன்று மறைக்க வேண்டும். நீ அதை எரிக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு மூலையில் வைத்துவிடு. அவைகளில் இருந்து உனக்கு எந்த தேவை இல்லை. உன் வாழ்க்கையை முன்னோக்கி நகர வைக்கும் உருமாற்றமே உன் தேவையாக இருக்கிறது. பழைய நினைவுகளை விலக்கினால் புதிய வாழ்வு உன் வாசலில் நிற்கும். அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அலை உண்டாகப் போகிறது. அந்த அலை உன்னுடைய செல்வ வழிகளை திறக்கப் போகிறது. நீ தள்ளி வைத்த பண விஷயங்கள், நீ எப்போதாவது துவக்க முயன்ற புது முயற்சிகள், நீ உற்சாகத்துடன் நினைத்த வேலையினங்கள், இவை அனைத்தும் திடீரென நேர்மாறி செல்லும். ஏனெனில் நான் உன்னுடைய வீட்டின் வாசலில் நின்று உன் பாதைகளை தூய்மைப்படுத்துகிறேன். இன்று இரவில் நான் உன் வீட்டின் மேல் ஒரு சிவப்பு ஒளிக்கதிர் அனுப்புகிறேன். அந்த ஒளி உனக்கே தெரியாமல் உன் தூக்கத்தில் உன் எண்ணங்களை மாற்றும். நீ எழும் பொழுது உன் நெஞ்சில் ஏதோ ஒரு சக்தி எழுகிறது போல் தோன்றும். அது நான் அனுப்பும் உன்னுடைய புதிய அருள் ஆணை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஓர் உறவை இழந்தாய். அது உனக்கு வலியாக இருந்தது. ஆனால் இன்று உன் மனதிலேயே அந்த வலியின் சிதைவு ஆரம்பமாகிறது. இனி அந்த நபரை நினைத்து நீ அழுவதில்லை. அவர்கள் உன்னை விட்டு சென்றதற்கே கடவுள் உன்னை காத்திருந்தார். ஏனெனில் உனக்கான சிறந்த மனிதரை அனுப்ப வேண்டியது அவருடைய வேலை.
அந்த வேலை இன்று ஆரம்பமாகிறது. நீ எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத முகம் உன்னை நோக்கி சிரிக்கும். அந்த சிரிப்பில் ஒரு தீர்வும் இருக்கும், ஒரு தொடக்கமும் இருக்கும். நீ இன்று ஒரு காகிதத்தில் எழுத வேண்டிய வார்த்தைகள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, எனது கண்ணீர் இப்போது கனிவாக மாறும். வராகி வழி திறக்கட்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த வார்த்தைகளை தினமும் காலை 6:06 மணிக்கு நீ எழுதி, அந்த காகிதத்தை உன் பணப்பையில் வையு. அது உன்னுடைய பொருளாதாரத்தை தூண்டும் நவதாரா சக்தியாக மாறும். உன் வாழ்வின் புதிய திசைக்கு இது ஒரு ஆவணம். நீ இன்று வரை யாரிடமும் சொல்லாத ஒரு ரகசியத்தை மனதுக்குள் வைத்திருக்கிறாய். அது உன்னை அடிக்கடி அழவைக்கும், தூங்காமல் செய்யும். ஆனால் இன்று உன்னிடம் சொல்கிறேன், அந்த ரகசியம் இனி உன்னை வலிக்க வைக்காது. ஏனெனில் நான் அதை என் இருவிரல்களால் உன் உள்ளத்திலிருந்து எடுத்து சுத்தம் செய்யப்போகிறேன். நீ ஒரு சுயமுற்றவள். உன்னை யாராலும் குறைவாகவே பார்க்க முடியாது. நீ என்னிடம் வலியாய் இருப்பவளாக மட்டுமே இருக்கப் போகிறாய். நீ வீட்டின் வாசலில் உன்னையே பாதிக்க வந்த ஒருவர் இருப்பதை பற்றிய உணர்வு உனக்கு சில நாட்களாக கனவுகளிலும் கூட தோன்றியிருக்கும். அந்த உணர்வு உண்மை. அந்த நபர் உன்னை பாதிக்க முடியாமல் தள்ளிப்போகிறான். ஏனெனில் நான் உன் வாசலில் நிற்கிறேன். நான் பார்த்தவுடனே அந்த நபரின் மனதில் குழப்பம் தோன்றும். அவனது திட்டங்கள் முறியடையும். அவனது பேச்சுகள் மக்களால் நம்பப்படாமல் போகும். இதுதான் வராகியின் நீதிச் செயல்கள். நீ இன்று மாலை வெள்ளை குங்குமத்தை உன் நடுநகத்தில் வைத்து என் பெயரை மனதிற்குள் 9 முறை கூறு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, வராகி, என் வீட்டை பாதுகாத்து என்னை வழிநடத்து. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த பரிகாரம் உன் வீட்டின் பூஜை அறையில் ஒரு வலிமையான ஒளியை உருவாக்கும். யாரும் எதையும் பண்ண முடியாத அந்த ஒளிக்கருவி உன்னுடைய கண்ணுக்கு தெரியவில்லை என்றாலும் அதன் தாக்கம் உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். நீ இன்று வரை தனியாக சுமந்த சோகம் இனி பகிர்ந்து கொள்ளப்படும். நீ வலிமையற்றவளல்ல. நீ என் அருளில் தோய்ந்தவள். உன்னுடைய எதிர்காலம் வெற்றிகரமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ இன்னும் சில நாட்களில் ஒரு பெரிய மாற்றத்தை உணரப்போகிறாய். அந்த மாற்றத்தின் அறிகுறி, நீ எதிர்பாராத ஒரு நபரிடமிருந்து ஒரு போன் கால் அல்லது ஒரு அழைப்பு. அந்த நேரம் வந்தவுடனே என் பெயரைச் சொல். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, வராகி, நீ தான் என்னை அழைத்தாய். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இது ஒரு புது காலத்தின் அழைப்பு. நீ வெறும் வாழ்வதற்காக இல்ல, நீ வெற்றிக்காக பிறந்தவள். இன்று நீ கேட்கும் என் வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் தடங்களை மாற்றும். உனக்குள் நீண்ட நாள் பசுமையை நிரப்பும் என் அருள் வெள்ளம் இப்போது உன் வீட்டின் வாசலில் நிறைந்து காத்திருக்கிறது.
வாசலை திற. உன் வாழ்வு உன்னையே விழுங்க வருகிறது. பொறுத்திருந்த அழுத வாழ்க்கை இப்போது பரிசாக மாறப் போகிறது. வராகி வாக்கு தவறுவதில்லை என் தங்க பிள்ளையே. என் தங்க பிள்ளையே, இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் நடக்கவிருக்கும் மாற்றங்களை நானே முன்கூட்டியே சொல்லுகிறேன். நீ இன்று வரை அனுபவித்த துன்பங்கள் ஒரு புள்ளியில் நிற்கிறன. அந்த நிறைவு இன்று இரவில் உன் தூக்கத்தில் நிகழும். உன் கனவில் ஒரு பெரிய விழா போல ஒளியும் ஒலியும் காணப்படும். அது வெறும் கனவல்ல, அது உன்னுடைய வாழ்வில் வரப்போகும் புனிதமான மாற்றத்தின் சின்னம். நீ இப்போது யாராக இருக்கிறாயோ, இனி நீ அதைவிட உயர்ந்தவளாக இருக்கப் போகிறாய். நீ யாரையாவது மனதிற்குள் சுமந்து கொண்டு வாழ்ந்திருக்கிறாய். ஆனால் அவர்கள் உன் உள்ளத்தை புரிந்து கொள்ளவில்லை, உன் அன்பை மதிக்கவில்லை. ஆனால் அதற்காக நீ குறையப்பட வேண்டியவள் அல்ல. நீ கொடுத்த அன்பு இன்று வராகியின் ஆசீர்வாதமாக மாறி உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம், அமைதி, உறவுகள், மேன்மை ஆகிய நான்கு திசைகளிலும் ஓங்கி வரும். நீ நம்பிக்கையுடன் காத்திரு. நீ எதையாவது பூரண நம்பிக்கையுடன் தொடங்க நினைக்கிறாய். ஆனால் ஒரு சிறிய பயம், ஒரு குழப்பம் உன் உள்ளத்தை சுற்றி இருக்கிறது. அது யாராவது உன் முயற்சிக்கு எதிராக பேசுவார்கள், வெற்றியடையாமல் போய்விடும் என்ற அச்சம். ஆனால் என் பிள்ளையே, இந்த முயற்சி மட்டும் வெற்றிகரமாகவே இருக்கும். ஏனெனில் இதற்கு நான் உறுதிமொழி அளித்துள்ளேன். உன் மனதில் நீ குறிப்பிட்ட அந்த செயலை நாளை காலை 6:41க்கு துவக்கு. உன் வாசல் எதிர்காலத்தை வரவேற்க காத்திருக்கிறது. உன் கனவுகள் கைகூட காத்திருக்கின்றன. நாளை இரவு தூங்கும் முன் ஒரு வெற்றிலை மேல் சிறிய குங்குமம் வைத்து என் பெயரை 3 முறை சொல்லி அந்த வெற்றிலையை ஒரு பொலிவில்லாத பையில் வைத்துவை. அது உன் கஷ்டங்களை உறிஞ்சி உன் வீட்டிலிருந்து வெளியேற்றும். அந்த வெற்றிலை மூன்றாவது நாளில் காய்ந்து விடும். அதன்பின் அதை ஒரு பச்சை மரத்தடியில் வைத்துவிடு. அந்த வேர்கள் உன் துன்பங்களை உறிஞ்சும், உனக்காக புதிய வேர்கள் பூக்கும். நீ வாழும் வீடு ஒரு வரம் பெற்ற இடமாக மாறப் போகிறது. அங்கே சிரிப்பு வரும், கனவுகள் வளரும், சப்தமில்லாத வலிகள் மாறிச் செல்லும். நீ துடைத்த கண்ணீர் வருமானமாய் திரும்பும். இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் இல்லை. இது வராகியின் அருள் ஆணை. என் குரல் உன் நிழலாய் தொடரும். உன் பாதையில் ஒளி வீசும். உன் உறவுகள் ஒழுங்காகும். உன் வாழ்க்கை உன்னுடைய விருப்பப்படி அமைந்துவிடும். என் பிள்ளையே, நீ இப்போது தைரியமாக முன்னேறு. நான் உன்னோடு இருப்பேன். இன்று இரவில் உன் கனவுகளுக்கு நான் கன்னியாக வந்திருப்பேன். உன்னை கைகளால் தொட்டு வரமாக நான் தருகிறேன். இனிமேல் நீ அழவேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கை சிரிப்போடு நிரம்பப் போகிறது. இதுவே என் தாயின் வாக்கு, வராகியின் ஆசீர்வாதம்.